Hey my families, எல்லாருக்கும் ஒரு ஸ்பெஷல் ஹாய். நீங்களாம் எப்படி இருக்கீங்க? நீங்களாம் ரொம்ப நல்லா இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். அதே மாதிரி நாங்களும் ரொம்ப நல்லா இருக்கோம். And welcome to our channel. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா வந்து ரொட்டீன் வந்து ஆஸ் யூஷுவலாக வந்து எடுக்க ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஆக்சுவலி வந்து சாட்டர்டே, போன வீக் சாட்டர்டே வந்து நாங்கள் family ஃபோட்டோஸ் வந்து எடுத்திருந்தோம். ஏன்னா இந்த வீக் சண்டே வந்து, கம்மிங் வீக் சண்டே வந்து பாப்பாவுக்கு காது குத்துற ஃபங்க்ஷன் இருக்கிறதுனால family போட்டோ ஒன்று நம்ம பெருசாக எடுத்துடலாம். அண்ட் அதுக்கப்புறம் வந்து பாப்பா பிறந்ததுக்கப்புறம் வந்து நாங்கள் ஃபோட்டோஸ் எதுவுமே எடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு family போட்டோ வந்து எடுத்திருந்தோம். அக்கா தங்கச்சியோட ஃபோட்டோ, என்னோடது, என்னோடய ஹஸ்பண்டோடது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா family ஃபோட்டோன்னு ஒன்று எடுத்திருந்தோம். ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி தான் வந்து வாங்கிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஸோ நாங்கள் வந்து அதுக்கு தான் வந்து நாங்கள் ரெடி ஆகிட்ருக்கோம். வீடியோக்குள்ளே போயிட்டு மறக்காத ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். எங்களோட family ஃபோட்டோஸில் இந்த விலாகில் வந்து அட்டாச் பண்ணியிருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா காலையில் எழுந்த உடனே ரெஃப்ரெஷ் ஆகிட்டு ஜஸ்ட் வந்து என்ன குக் பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தேன். ஒரு 2 டேஸ் பேக் வந்து பார்த்திங்கன்னா கீரை வந்துருந்தது. ஸோ அந்த கீரையை வந்து பார்த்திங்கன்னா ஆஞ்சு ஒரு கவரில் போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தேன். ஸோ அது வந்து பிறகு செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஸோ அதே கீரையை வச்சு இன்றைக்கி பருப்பு கீரை சாம்பார் செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து நல்லா வாட்டரில் வந்து வாஷ் பண்ணி நல்லா ஃபில்ட்ரு பண்ணி எடுத்து பருப்பு கீரை கடையில் வந்து செஞ்சுட்டு அதாவது செஞ்சுட்டு இப்போ விசில் வர டைமில் வந்து பார்த்திங்கன்னா சிலிண்டர் வந்து காலி ஆகிடுச்சு. ஸோ அன்ஃபார்ச்சுனேட்லி என்ன பண்ணுறது, அதுக்கப்புறம் வந்து சிலிண்டர் போய்ட்டு என்னோடய ஹஸ்பண்ட் வந்து எடுத்துகிட்டு வந்ததுக்கப்புறம் செஞ்சுட்டு மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் வந்து இதெல்லாம் கம்ப்ளீட் பண்ணியாச்சு. எங்கள் அம்மா வந்து அதுக்கப்புறம் கீழே இறங்கி கடைக்கு வந்து ஆஸ் யூஷுவலாக ரெடி ஆகிட்டு வரும்போது எங்கள் அம்மா வந்து இது மிக்சர் வந்து செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ குழந்தைங்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து ஸோ ஸ்நாக்ஸ் மாதிரி ஏதாவது செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு மிக்சர் வந்து செய்ய ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அரௌண்ட் ஒரு 11 o'clock அந்த மாதிரி. ஸோ அவங்க எப்படி செய்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஜஸ்ட் வந்து நான் ஷூட்டிங் எடுத்துகிட்டு, அதாவது ஷூட் பண்ணிகிட்டு இருந்தேன். ரொம்பவே சூப்பராக இருந்தது. குழந்தைங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஜாலியாக உட்காந்து டிவி வந்து பார்த்துட்டு இருந்தாங்க. அதாவது டிவி பார்த்துட்டு அந்த கபூச்சி கபூச்சின்னு ஒரு சாங் வந்து இப்போது ட்ரெண்டிங்கில் இருக்குது. அந்த சாங்க்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து ஆள் ஆளுக்கு வந்து அவங்களுக்கு தெரிஞ்ச ஸ்டெப்ஸ் எல்லாம் போட்டு டான்ஸ் எல்லாம் வந்து பண்ணிகிட்டு இருந்தாங்க. எங்கள் பெரிய பாப்பாவும் எங்கள் சின்ன பாப்பாவும் வந்து பார்த்திங்கன்னா ஜாலியாக உட்காந்து டிவி மட்டும் பார்த்துட்டு இருந்தாங்க. தம்பி வந்து அவனும் டிவி பார்த்துட்டு இருந்தான். ஸோ அப்படியே என்ன சாங் அப்படின்றத காட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு டிவியை வந்து காட்டிகிட்டு இருக்கும்போது அம்மா ஆல்மோஸ்ட் வந்து மிக்சர் எல்லாம் வந்து செஞ்சு முடிச்சிட்டாங்க. ஏன்னா மிக்சர் வந்து எங்களுது வந்து பெரிய ஃபேமிலின்றதுனால மிக்சர் வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா செஞ்சாங்கன்னா தான் எல்லாருக்குமே வந்து கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஸ்நாக்ஸ் மாதிரி எல்லாருக்கும் பிரித்து கொடுத்துருவாங்க அம்மா. அந்த மாதிரி தான் ஒரு ஒரு டைமுமே செய்வாங்க. அது செஞ்சு முடித்ததுக்கப்புறம் அண்ணி வந்து குழந்தைங்களுக்கு எல்லாம் பெரியவங்களுக்கெல்லாம் வந்து ஜூஸ் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஜூஸ் வந்து போட்டுகிட்ருந்தாங்க. எதுனா டேங்கு தான் வந்து ஜூஸ் வந்து போட்டுகிட்ருந்தாங்க.
எங்கள் பெரிய பாப்பா கிச்சனில் நின்று அவங்க பாட்டிக்கு வந்து ஹெல்ப் பண்ணுறேன்னு சொல்லிட்டு பாத்திரம்லாம் விளக்கி கொடுத்துட்ருந்தாங்க. யூஸ்வலாக அவங்க எனக்கே வந்து செம்மையாக வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க. அவங்க பாட்டிக்குன்னா சொல்லவா வேணும், அவங்க சூப்பராக பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து கிளைமேட்டிக் கண்டிஷன் வந்து ரொம்ப பெருசாக வெயிலெல்லாம் அடிக்கல, ரொம்ப மூடியாக மைல்டாக சில்லுன்னு தான் இருந்தது. அந்த மாதிரி தான் கிளைமேட்டிக் கண்டிஷன் இருந்தது. நல்லா காற்று வீசிருச்சு, செம்ம சில்லுன்னு இருந்ததா. சரி அப்படியே ஷூட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வந்து ஜஸ்ட் வந்து ஷூட் வந்து பண்ணிகிட்டு இருந்தேன் நான். அது வந்து பார்த்திங்கன்னா மானம் வந்து கொஞ்சம் கருக்கெல்லாம் வந்து மழை பெய்கிற மாதிரி இருந்துச்சு. ஸோ அதுக்கப்புறம் ஆஃப்டர்நூன் வந்து லன்ச் முடிச்சிட்டதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அப்போ தான் வந்து கடைக்கு வந்து வந்தேன். குட்டி பாப்பா வந்து பார்த்திங்கன்னா அம்மா வந்து பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அதனால எனக்கு வந்து எந்த ஒரு டென்ஷனும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா கடைக்கு வந்து வந்தாச்சு. ஸோ ஈவினிங் வந்து இன்றைக்கி எங்களுக்கு வந்து family போட்டோ வந்து கிடச்சிரும்னு சொல்லிட்டு கால் பண்ணியிருந்தாங்களா, அதனால அதுக்காக வந்து நாங்கள் ரெடி ஆகிட்டு இருந்தோம். குட்டி பாப்பாவையும் ரெடி பண்ணிட்டேன், பெரிய பாப்பாவையும் ரெடி பண்ணேன். குட்டி பாப்பா குடுகுடுன்னு ஓடிட்டு வந்து அவங்களோட ஷூவை எடுத்துகிட்டு வந்து போடணும் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு வந்து நான் எங்கே வைப்பேனோ அங்கே வந்து அந்த மாடத்தில் வந்து கையை காட்டினாங்களா, எடுத்து கொடுத்துட்டேன். குடுகுடுன்னு எடுத்துகிட்டு வந்து அவங்க அப்பா கிட்டே கொடுத்துட்டு அவங்க வந்து க்யூட்டாக வந்து போட்டுக்கிட்டு இருந்தாங்க. இன்றைக்கி அதுவும் இல்லாமல் பெரிய பாப்பாவுக்கும் சின்ன பாப்பாவுக்கும் பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ வந்து எடுக்கணும். Because ஏன்னா பாப்பா அவங்க ரெண்டு பேருக்கும் வந்து ஆதார் அப்டேஷன் வந்து இருக்குது. அதாவது டிஸ்ட்ரிக் வந்து சேஞ்ச் ஆனதுக்கப்புறம் அது வந்து கொஞ்சம் அப்டேட் பண்ணிட்டோம் அப்படின்னா வந்து ஸ்கூலில் வந்து கொடுக்கறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் வந்து ஆதார் அப்டேஷனுக்கு எந்த வேலைகளும் இருக்காது இல்லையா, அதனால. ஸோ ஃபைனலாக அவங்க அப்பா வந்து க்யூட்டாக வந்து ஷூஸ் வந்து போட்டு கொடுத்துட்டாங்க. பாப்பா வந்து ரெடி ஆகிட்டாங்க. குட்டி பாப்பா பெரிய பாப்பா ரெண்டு பேருமே வந்து ரெடி ஆகிட்டாங்க. ஸோ ஸ்டுடியோவுக்கு நம்ம கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானுமே ஃபைனலாக ரெடி ஆகிட்டு நாங்கள் வந்து கிளம்பியாச்சு. ஆக்சுவலி வந்து நாங்கள் காரில் போகலாம் அப்படின்னு ஒரு பிளான் இருந்தது. சரி ஓகே ஒன்றும் பிரச்சனை இல்லை, பைக்லேயே வந்து போய்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் வந்து ஸ்கூட்டி எடுத்துட்டாங்க. என்னோடய ஹஸ்பண்ட் வந்து இல்லை ஸ்கூட்டிலே போய்க்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தார். ஸோ அதனால ஸ்கூட்டியில் கிளம்பியாச்சு. ஸோ அங்கே போனதுக்கப்புறம் அவங்க வந்து ஃபோட்டோஸ் வந்து எப்படி வந்திருக்குன்னு பார்த்து கொஞ்சம் சொல்லுங்கள் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அதனால் வந்து ஃபோட்டோஸ் வந்து 2 ஃபோட்டோஸ் மட்டும் வந்து ஓப்பன் பண்ணி காட்டினாங்க. எங்களது family போட்டோ வந்து ரொம்ப பெரிய ஃபோட்டோன்றதுனால அது நாங்கள் ஜஸ்ட் அவங்க லைட்டாக தான் ஓப்பன் பண்ணாங்க. பட் ரொம்ப க்யூட்டாக இருந்தது. சரி என்னோடய ஹஸ்பண்ட் வந்து வீட்டில் போனதுக்கப்புறம் நம்ம பிரித்து பார்த்துக்கலாம் அப்படின்ட்டாரு. எங்கள் பெரிய பாப்பாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா அதாவது பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பாப்பாவுக்கு பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ வந்து எடுத்துகிட்டு இருந்தாங்க. ஸோ பெரிய பாப்பாவுக்கு முடிஞ்சதுக்கப்புறம் வந்து குட்டி பாப்பாவுக்குன்னு சொல்லிட்டு, ஏன்னா குட்டி பாப்பாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பயமாக இருந்தது. ஏன்னா வந்து நாங்கள் family போட்டோ எடுக்கிறதுக்குள்ளவே எங்களுக்கு வந்து பாடாக படுத்திட்டாங்க, போதும் போதும் அப்படின்ற அளவுக்கு வந்து ஆயிடுச்சா. இன்றைக்கி என்னன்னு தெரியல, போயிட்டு உட்காந்து 2 செகண்ட்லேயே வந்து அவங்களுக்கு வந்து ஃபோட்டோ ரொம்ப க்யூட்டாக வந்துருச்சு. ஸோ அதெல்லாம் வந்து அதுக்கப்புறம் பாஸ்போர்ட் சைஸ் எல்லாம் வாங்கிட்டு ஃபோட்டோ, பெரிய family சைஸ் ஃபோட்டோ எல்லாமே வாங்கிட்டு வீட்டுக்கு வந்துட்டு அப்போ தான் என்னோடய ஹஸ்பண்ட் வந்து ஓப்பன் பண்ணி பார்க்கலான்னு சொல்லிட்டு ஜஸ்ட் அன்பாக்சிங் பண்ணாங்க. பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப க்யூட்டாக இருந்தது. நாங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணதோடே வந்து பிரம்மாண்டமாக ஃபோட்டோஸ் வந்து வந்திருந்தது. அந்தளவுக்கு வந்து நல்லா பண்ணி கொடுத்துருந்தாங்க. பார்க்கவே ரொம்ப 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 ஹாப்பியாக இருந்தது.
பாப்பாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா சாப்பாடு வந்து ஊட்டி விட்டாச்சு. அதனால் வந்து பால் மட்டும் ஜஸ்ட்டு சூடு பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா வந்து கொஞ்சம் தெரியாது. ஏன்னா அவங்க இப்போ கொஞ்சம் குடிப்பாங்க, ஒரு 9 o'clock அந்த மாதிரி குடிப்பாங்க. அது விட்டால் வந்து மிட் நைட்டில் குடிப்பாங்க. அப்புறம் ஏர்லி மார்னிங் அப்படின்றதுனால உங்களுக்கு பால் வந்து காய்ச்சி வச்சாச்சு.
ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா கிளைமேட்டிக் கண்டிஷன் காலையிலேருந்து இப்போ வரைக்கும் கொஞ்சம் மைல்டாக தான் இருக்குது. இன்றைக்கி வெயில் சீசன் மாதிரியே வந்து சுத்தமாக தெரியவே இல்லை. அந்த மாதிரி நல்லா சில்லுன்னு காற்று வந்துட்டு சூப்பராக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இது வந்து குட்டி பாப்பாவுக்கு வந்து சாப்பாடு ஆல்மோஸ்ட் ஊட்டி விட்டாச்சு. வந்து பார்த்திங்கன்னா பெரிய பாப்பா வந்து அவங்க பாட்டி கூட வந்து கடையில் இருக்காங்க. ஸோ அவங்க ஆல்மோஸ்ட் வந்து கடையை வந்து ஷட் டவுன் பண்ணிட்டு வர்றதுக்கு அரௌண்ட் ஒரு 9, 9:30 அந்த மாதிரி ஆகிடும். குட்டி பாப்பாவுக்கு வந்து கொஞ்சம் நேரம் மேனேஜ் பண்ண வேண்டியதான் நம்ம வச்சு. நைட் வந்து பார்த்திங்கன்னா பிரேக்ஃபாஸ்ட் வந்து தோசையோடு வந்து கம்ப்ளீட் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு இருக்கோம். அண்ட் எங்களோட ஃபேமிலி பிக்சர் வந்து நீங்கள் பார்த்துருந்துருப்பீங்க. நாங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரியே வந்து ரொம்ப சூப்பராக இருந்தது. அண்ட் ரொம்ப பிடிச்சிருந்தது, சொல்லவே முடியல, அந்த அளவுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது எங்கள் எல்லாருக்குமே. ஓப்பன் பண்ண உடனே அங்கே ஸ்டுடியோவில் ஓப்பன் பண்ண உடனே வந்து பார்த்திங்கன்னா எங்கள் 2 ஃபோட்டோ தான் பார்த்தோம், ரொம்ப நல்லா இருந்தது. அண்ட் பெரிய ஃபோட்டோ வந்து பார்த்திங்கன்னா அங்கே ஜஸ்ட்டு லைட்டாக தான் ஓப்பன் பண்ணாங்க. வீட்டில் வந்து ஓப்பன் பண்ணி பார்த்ததுக்கப்புறம் வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது. ஸோ அது மேபி வந்து நாளைக்கு வந்து டைம் இருந்தால் கொஞ்சம் வால் ஃபிட்டிங்ஸ் வந்து பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அது சேஃபாக பத்திரமா எடுத்து வச்சுருக்கோம் நாங்கள். ஸோ இதுக்கப்புறம் வந்து அப்படியே வந்து vlog-ஐயும் ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு இருக்கோம். ஸோ இதோட வந்து பார்த்திங்கன்னா எங்களோட vlog வந்து கம்ப்ளீட் ஆகுது. உங்களுக்கு எங்கள் சேனல் பிடிச்சிருக்கு அண்ட் ஃபஸ்ட் டைம் நீங்கள் எங்கள் சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காத எங்கள் சேனலுக்கு ஒரு சப்போர்ட் கொடுத்துருங்க. தென் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அண்ட் மறக்காத சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே அந்த பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்லாம் அப்டேட் ஆகிட்டு வந்துட்டுருக்கோம். ஸோ அடுத்த வீடியோவில் வந்து சந்திக்கலாம். Until take care, tata, bye and thank you for வாட்சிங் அவர் வீடியோஸ்.